கழகத்தின் ஆற்றல் வாய்ந்த செயலாளர், இயக்கத்தின் மூத்த முன்னோடி அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மரியாதைக்குரிய அருமை சகோதரர் துரைராஜ் அவர்களே, எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் போராளி, வாழ்கின்ற நாட்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காகவும், உழைக்கின்ற உழைப்பு எல்லாம் தலைவனுக்காகவும், ஓடுகின்ற ஓட்டமெல்லாம் இயக்கத்தின் வளர்ச்சிக்காகவும், ஒவ்வொரு மணித்துளியும் பாமர மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற உழைப்பாளி. ஒரு மாவட்ட செயலாளர் என்றால் எப்படி இருக்க வேண்டும், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்றால் எப்படி இருக்க வேண்டும், ஒரு அமைச்சர் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று உதாரணமாக இந்திய திருநாட்டிலே முன்னுதாரணமாக இருக்கின்ற என் ஆருயிர் அண்ணன் வாழ்கின்ற நாட்களிலே ஆற்றுகின்ற பணியால், ஓடுகின்ற ஓட்டத்தால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் இதயத்திலே தனி சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கும் என் ஆருயிர் அண்ணன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாறு எழுதுகின்ற போது இவர் இல்லாமல் எழுத முடியாத அளவிற்கு உழைக்கின்ற ஒரு கடும் உழைப்பாளி. தன்னுடைய இறுதி மூச்சு இருக்கின்ற வரை இயக்கம் என்பே உயிர் மூச்சாக நிலைத்து வாழுகின்ற ஒரு போராளி என் ஆருயிர் அண்ணன். என்னை போன்றவர்களுக்கு அரசியல் வழிகாட்டியாக வாழ்ந்து வருகின்ற ஆருயிர் அண்ணன் மாசு அவர்கள் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கின்ற இயக்கத்தின் மூத்த முன்னோடிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை முதல் கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். உரையாற்ற வருவதற்கு முன்னால் ஆருயிர் அண்ணன் அன்பரசன் அவர்கள் ஒரே நிமிடம் என்று கூறினார். ஒரே நிமிடம் என்றால் எழுந்து உட்கார்ந்து விட வேண்டியதுதான். காரணம், என் அருமை சகோதரர்களே, எனக்கு பின்னால் பேச்சாற்றல் பெருந்தகைகள் உரையாற்றிருப்பதாலும் ஆருயிர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் வருகை தக இருப்பதாலும் ஓரிரு மணித்துளிகளை உரையாற்றி விடைபெறலாம் என்று எண்ணுகின்றேன். அருமையான தலைப்பு. இந்திய திருநாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய அரசியல் பாதையிலே பல்வேறு தேர்தல்களை சந்தித்து இருக்கின்றது, பல்வேறு வெற்றிகளையும் சந்தித்திருக்கின்றது, பல்வேறு தோல்விகளையும் சந்தித்திருக்கின்றது. ஆனால் வருகின்ற 2026ஆம் தேர்தல் என்பது வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் படிக்க வேண்டிய தேர்தல் களம். இந்த தேர்தல் களம்தான் அடுத்த இந்திய திருநாட்டின் தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய தேர்தல். இந்த தேர்தல் களம்தான் அடுத்த 25 ஆண்டுகளுக்கு தமிழகத்தின் நிலை என்ன என்பதை நிலைநாட்டுகின்ற தேர்தல் என்பதை இளைஞர்கள் மறந்துவிடக் கூடாது. ஆகையால் தான் வருகின்ற தேர்தலிலே, இந்த தேர்தலை முதன் முதலாக உரிமை போர்க்களத்தின் ஈட்டி முனையாளராக திகழும் என்னரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாலிப வேங்கைகளை இந்த தேர்தல் களத்திலே நாங்கள் முன்னிறுத்துகின்றோம். காரணம், உழைக்கின்ற உழைப்பு 75 ஆண்டு காலம் கடந்து 100 ஆண்டை நோக்கி போராடுகின்ற ஒரு இயக்கம். என் அருமை தாய்மார்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற இளைஞரின் தம்பிமார்களே, இந்த இயக்கம்தான் நமக்காக பாடுபடுகின்ற இயக்கம். இந்த தலைவன் தான் நமக்காக உழைக்கின்ற ஒரு தலைவன்.
இந்த தலைவர்கள் தான் ஜனநாயகம் நிலைக்கின்ற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். ஆகையால் வரலாற்று பொன்னெழுத்துக்களால் பதிக்க வேண்டிய தேர்தல் களத்தில் என் அருமை தம்பி இளைஞர் அணியிலே உங்களை நம்பிதான் தேர்தல் களத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தல் களத்தை சந்திக்கின்றது. அது மட்டுமல்ல, வருகால தேர்தல் களத்தின் யுத்த கள தேரை ஓட்டப் போவது மாண்புமிகு தமிழகத்தின் துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. வருங்கால வார்ப்புகளுக்கு ஏதுவாக அமைய வேண்டும் என்றால் ரத்தத்தை வேர்வையும் சிந்தி இந்த இயக்கத்தை நிலைநிறுத்துகிறேன் என்றால் உழைப்பு, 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 உழைப்பை ஒன்றுதான் மூலதனமாக கொண்ட இயக்கம் ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆகவேதான் இந்திய திருநாட்டிலே மூன்றாவது பெரிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் விளங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த பொன்னான மேடையிலே மற்ற அரசியல் கட்சி பேரைகள் சொல்லி அதை வீணடிக்க விரும்பவில்லை. இருந்தாலும் என் அன்பு தம்பிமார்களே, அருமை சகோதரர்களே, இயக்கத்தின் மூத்த முன்னோடிகளே, வருகின்ற தேர்தல் தான் நம் வாழ்நாளில் மறக்க முடியாத தேர்தல். இந்த தேர்தலிலே நாம் பெறுகின்ற வெற்றித்தான் அடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் எந்த நிலைக்கு செல்லும் என்று என்பதை நீங்கள் நிலைநிறுத்தி பாடுபடுங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த சிறுவனுக்கும் இங்கே பேச வாய்ப்பளித்த என் ஆருயிர் அண்ணன், உடல் விட்டு உயிரிருக்கும் கடைசி மூச்சு வரை நான் வணங்குகின்ற என் ஆருயிர் மாசு அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி இங்கே வாய்ப்பளித்த நான் அன்பரசு அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சிறப்பாக பேசிய சிறுவருக்கு நன்றி.